அன்பு நண்பர்களே, வருகின்ற புத்தாண்டு இரண்டாயிரத்து இருபத்து ஐந்து உங்களுடைய ஜென்ம ராசிக்கு என்ன மாதிரியான பலாபலன்களை வழங்க இருக்கின்றது? இந்த வருகின்ற இந்த ஆண்டு வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் ஒரு முக்கியமான ஆண்டும் கூட. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம ஒவ்வொரு கிரகங்களின் பெயர்ச்சிக்கும் பலன்களை பார்ப்பது வழக்கம். அதாவது குறிப்பாக ராஜ கிரகங்கள்னு சொல்லக்கூடிய சனி, குரு, ராகு, கேதுக்கள் இவர்களினுடைய பெயர்ச்சி உண்மையிலேயே ஒரு சில மாற்றங்களை ஏற்படுத்தும் நீண்ட நாட்கள் அவங்க ஒரு ராசியில் இருக்கிறதுனால. ஆனால் இந்த நான்கு கிரகங்களும் இந்த ஆண்டு பெயர்வு பெறுகின்றன. மார்ச் மாதத்திலே சனி பெயர்ச்சி, மே மாதத்திலே குரு மற்றும் ராகு கேது பெயர்ச்சிகள் அடுத்தடுத்து நடக்க இருக்கின்றது. ஆக இந்த ஆண்டு அநேக மாற்றங்களை உங்களுடைய வாழ்வில் வழங்கும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்து கிடையாது. ஆனால் அதுக்கு முன்னுக்கு நான் சொல்கிற ஒரு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது வந்து ஒரு கோச்சாரத்தின் அடிப்படையிலான ஒரு பொது பலன். இதோடைய பலம் ஒரு பத்து சதமானம் இருக்கலாம், அவ்வளவுதான். சரிங்களா? இதை வைத்து மட்டுமே உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் தரம் உயர்த்துவதோ அல்லது தாழ்த்துவதோ கூடாது. இது ஒரு ஜென்ரலான ஒரு கைடன்ஸுக்கு தான். உங்களுடைய சுய ஜாதகம்னு ஒன்று இருக்குங்க, அதன்படி ஒரு தசாபுக்தி அப்படின்னு சொல்லி நடக்கும். அந்த தசாபுக்தியின் பலன்களை தான் நீங்கள் முதன்மைப்படுத்தி பார்க்க வேண்டும். இந்த ஜாதக பலன்களை இந்த வீடியோவை பார்க்குறதோட மட்டும் தள்ளிவிட்டு போயிடாமல் இது ஒரு பொது பலன். அதனால் உங்கள் சுய ஜாதகத்தையும் பார்த்துக்கிட்டு அதன் பிறகு எந்த ஒரு முக்கிய செயலிலும் ஈடுபடுவது நல்லது. சரிங்களா? ஆக இரண்டாயிரத்து இருபத்து ஐந்து இந்த வருடம் இந்த ராஜ கிரகங்களின் மாற்றம் உங்களுக்கு என்ன மாதிரியான நற்பலன்களை வழங்கும், எங்கெல்லாம் சற்று எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறது தெல்ல தெளிவாக ஒன்றன் பின் ஒன்றாக தொடர்ந்து பார்க்கலாம் வாருங்கள். கும்பம் கும்பராசி நேயர்களை பொறுத்த மட்டிலும் இந்த ஆண்டு வந்து அப்படின்னு சொல்கிற அளவுக்கு ஆகச்சிறந்த மேன்மையான ஆண்டு அப்படின்லாம் ஒன்றும் சொல்ல முடியாதுங்க, சொல்கிறதுக்கு இல்லை. கிட்டத்தட்ட எழுபத்தி ஐந்து சதமானம் நிதானமாக இருக்க வேண்டிய ஆண்டு, இருபத்தைந்து சதமானம் ஓகே பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரியான ஆண்டு. ஆனால் இந்த மே மாதம் ஒரு குரு பெயர்ச்சி நடக்குங்க இந்த ஆண்டோட மத்தியம பகுதியில். அப்போ உங்களுக்கு ஐந்தில் குருவை ராசியை பார்ப்பார். அந்த ஒரு காலகட்டம் மட்டும்தான் உங்களுக்கு ஓரளவுக்கு அந்த பிரச்சனைகள் குறையும். மற்றபடி அந்த மே மாதம் வரைக்கும் அப்படியே ஒரு இறுக்கத்திலேயே நகர்ற மாதிரி இருக்கும். மே மாதத்துக்கு பிறகு இறுக்கம் தான், அது கொஞ்சம் நம்ம சிந்தனையில் அந்த குருவின் பார்வையினால கொஞ்சம் தப்பிக்கிறதுக்கான வழிகள் கிடைக்கும். சரிங்களா? இந்த புரிதலோடு இப்போ பலன்களை பாருங்கள். வெளிப்படையாக சொல்லணும்னா கும்பராசி நேயர்களுக்கு நடக்கிற மூணு நல்ல விஷயங்கள்: வேலை கிடைக்கும், வேலை இருந்துக்கிட்டே இருக்கும், அதன் மூலம் வருமானம் இருந்துக்கிட்டே இருக்கும். அவசரப்பட்டு ஒர்க்கில் ப்ரெஷர்னு வேலையை விட்டிங்கன்னா சிரமமாக போயிடும். அதனால் இருக்கின்ற வேலையை தக்க வைத்துக்கிட்டு நகரணும். ஆனால் வேலையும் வருமானமும் இருந்துக்கிட்டே இருக்கும். First point. திருமண அமைப்புகள் கைகூடி வந்துடும். ஆனால் கொஞ்சம் சிரமப்பட்டு பொண்ணு பார்க்குற மாதிரி இருக்கும். ஒன்றுக்கு நாலு முறை நகர வேண்டியதாக இருக்கும். என்னப்பா அமையிலேயே நமக்குலாம் கல்யாணம் நடக்குமான்னு இருந்து நடந்துடும். அது மாதிரி அப்படியே ரொம்ப நாள் யோசித்து ஒரு விஷயம் கிடைக்கும் இல்லையா, நமக்குலாம் அது எட்டாகனியாக இருக்குமோன்னு அந்த மாதிரி அப்படி இருந்து கிடைக்கும். ஆனால் கிடைச்சிரும், கவலைப்படாதீங்க. சரிங்களா? ஆனால் ஆஃப்டர் மேரேஜ் மன வாழ்க்கையில் நிறைய கருத்து வேறுபாடுகள் இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைகின்றது கும்பராசி நேயர்களுக்கு அப்படிங்கிறத மட்டும் பார்த்துங்க. ப்ளஸ் பாயிண்ட் சொன்னால் வேலை இருக்கும், இதேனும் ஒரு வகையில் வருமானம் இருக்கும். ஆனால் பெருசாக சேமிக்க முடியாது. அது அது மட்டும் இல்லாமல் இன்னொரு சிறப்பான அம்சம் என்னென்னா, சொந்த ஊரை விட்டு யாராவது வெளியூர் வெளிமாநிலம் நகரணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னு சொன்னால் தாராளமாக அதற்கு போகலாம். வெளிநாடு முயற்சிகள் எல்லாம் சித்திக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைகின்றது. மற்றபடி ஒரு பெரிய அளவில் ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லைங்க. உடல்நிலையில் பார்த்து இருந்துக்கிடணும். பொருளாதார ரீதியாக அகலக்கால் வைக்காமல் இருந்துக்கணும். யாரையும் பகச்சிக்கிடாமல் இருந்துக்கிடணும். தொழிலில் அகலக்கால் வச்சா கடனில் சிக்கிடுவீங்க, மாற்றுக்கிறதே கிடையாது. தேவையில்லாத ஆடம்பர செலவு செய்கிறேன்னு சொல்லி கடனை வாங்கி கடனை வாங்கி பெரும் கடனில் போய் மீள முடியாமல் சிக்கிக்கிடாமல் இருந்துக்கிறது நல்லது. ஏன்னு சொன்னால் மே மாதம் வருகின்ற ராகு கேது பெயர்ஸில் ஜென்மத்தில் ராகு அமர்றார், ஏழில் கேது அமர்றார், ஜென்ம ராசிக்கு ரெண்டில் உங்களுக்கு சனி இருக்கார். இது வந்து வெரி ஒஸ்டான ஒரு நிலைப்பாடு. இது குடும்பம், பொருளாதாரம், தொழில், ஆரோக்கியம், மன வாழ்க்கைன்னு எல்லாவற்றிலும் தொந்தரவு பண்ணும். இருக்கிறதே அவ்வளோதானே அப்படின்னு கேட்பீங்க. ஆமாம், எல்லாவற்றிலும் தொந்தரவு பண்ணும். உங்களுக்கு சுருக்கமாக பலன் சொல்லணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா இவை அனைத்திலும் முன்னேற்றத்திற்கான அமைப்பு இல்லை, கொஞ்சம் பின்னடைவான அமைப்பு தான். அப்போது இருக்கிற இடம் தெரியாமல் அமை அமைதியாக நகர்ந்துக்கிறது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில் உங்களுக்கு நல்லது. ஆனால் மே மாதம் வரைக்கும் அந்த பொறுமை இல்லாமல் நிறைய இடங்களில் போய் அடி வாங்குவீங்க சிக்கி, ஏதாவது உங்களுடைய அவசரப்பட்டு செஞ்சுட்டு. ஆனால் மே மாதத்துக்கு பிறகு குரு பார்வை கிடைக்கிறதுனால கொஞ்சம் பொறுமை வந்துடும், பக்குவம் வந்துடும். அதனால் பெருசாக அடி வாங்காமல் நகர்ந்துருவீங்க, கவலைப்பட வேண்டாம். வெளிப்படையாக கல்யாணத்தையும் குழந்தை பாக்கியத்தையும் இது தடை பண்ணாது, கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. எல்லாமே இருக்கும், நிறைவாக இருக்காது, அவ்வளோதான். அது வேலையாக இருந்தாலும் சரி, தொழிலாக இருந்தாலும் சரி, பொருளாதாரமாக இருந்தாலும் சரி, குடும்ப வாழ்க்கையாக இருந்தாலும் சரி, அப்படியே விட்டு கொடுத்து போகணுங்கிறத மட்டும் பார்த்துக்கிடுங்க. பருவ வயதில் வீட்டில் கும்பராசி நேயர்கள் இருக்காங்க அப்படின்னு சொன்னால் பழக்க வழக்கங்களில் கொஞ்சம் தடுமாற்றங்கள், தேவையில்லாத நட்பு வட்டாரங்களால் பாதை மாற்றம் பெறுவது, திசை மாற்றம் பெறுவது, இந்த மாதிரியான விஷயங்கள் ஏற்படும், பார்த்துருந்துங்க. ஒன்றுக்கு ரெண்டு முறை காலேஜ் சேர்க்க போகிறீங்க, பெருசாக பணத்தை கட்டி சேர்க்க போகிறீங்கன்னா ஒன்றுக்கு ரெண்டு முறை பிள்ளைகிட்ட கேட்டுட்டு சேர்க்கணும். எல்லாம் உள்ளே போயிட்டதுக்கப்புறம் இது எனக்கு பிடிக்கலன்றோம் அப்படி, சரிங்களா? அந்த மாதிரி விஷயங்கள்லாம் கொஞ்சம் பார்த்துருக்கணும். இதேனும் ஒரு உக்ர தெய்வ வழிபாடு, நரசிம்மர் அல்லது காலபைரவர் இருக பிடிச்சிக்கிறது நல்ல மேன்மையை தரும். நன்றாகவே இருப்பீர்கள். நிதானமாக இருங்க சார். இது உங்களுக்கு பெருசாக வளர்ச்சிக்கான காலகட்டம் இல்லை. இருக்கிறத வச்சு வண்டியை ஓட்டுறது நல்லது, சரிங்களா? நல்ல காலம் வரும்போது பார்த்துக்கிடுவோம். ஒருவேளை உங்கள் சுயஜாதக தசாபுக்தி நல்லா இருக்குன்னா நீங்கள் நகருங்க. அதுவும் சரியில்லைங்கிற போது அமைதியாக இருந்துடுறது மிக நல்லது, சரிங்களா? நன்றி.